இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தண்மதியே தாரகையே.
நிமிஷம் எட்டு. கோபாலனும் வீடு வந்து இரண்டு நாட்கள் கடந்து விட்டது. அவருக்கு உடல்நிலையை விட மனநிலைதான் அதிகம் கெட்டு அவரை உழப்பிக் கொண்டிருந்தது. பாட்டும் சிரிப்புமாக இருந்த வீட்டில் அவர் வந்த இந்த இரண்டு நாட்களில் மருந்துக்கும் யார் முகத்திலும் புன்னகை கூட இல்லை. வெறுமை, வெறுமை, எங்கு நோக்கிலும் வெறுமை. வினு அப்பாவை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாள். இதயாவும் வினுவும் இன்று வரை சந்திரனை பார்க்க நட்சத்திரா அனுமதிக்கவில்லை. அவன் தலை காயமாறி கட்டு பிரித்தால் மட்டுமே இளையவர்களை அழைத்து போக வேண்டும் என்ற முடிவுடன் இருந்தாள். தன் ஆருயிர் தந்தையை அந்த கோலத்தில் வினு கண்டுவிட்டால் வாழ்நாள் எல்லாம் அந்த காட்சி மறக்காது என்று அவள் நினைத்தாள். இளையவர்களை சமாளித்து அதட்டி பள்ளிக்கும் கல்லூரிக்கும் அனுப்பி வீட்டில் மாமனாரை கவனித்து மருத்துவமனைக்கு ஓடி இன்சூரன்ஸ் பற்றி விசாரித்து வீட்டுக்கு தேவையானதை வாங்கி சமைத்து என்று இங்கும் அங்கும் அல்லாடி மூன்றே நாளில் மூன்று வருட மூப்பை அடைந்து விட்டாள் நட்சத்ரா. சந்திரன் முதல் நாள் கண் விழித்ததோடு சரி, அதன் பின் அவனுக்கு நினைவும் திரும்பவில்லை. அபாய கட்டம் தாண்டிவிட்டான் என்ற ஒரு ஆறுதலை தவிர வேறு ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் அலைந்து கொண்டிருந்த அவளுக்கு என்று சாதாரண வாழ்க்கைக்கு எப்போது திரும்புவோம் என்றும் தன் இத்தனை கஷ்டங்களையும் கணவன் தோள் சாய்ந்து கூறிடும் தருணம் எப்போது வரும் என்று மனம் ஏங்கினாள். கல்லூரியில் விடுப்பு பத்து நாட்களுக்கு மட்டுமே வழங்கப்பட அடுத்த கட்ட ஓட்டத்துக்கு வாழ்க்கை அவளை அழைத்தது. கையிருப்பையும் கல்லூரி கொடுத்த தொகையையும் வைத்து ஒரு வாரமாக சமாளித்த அவளுக்கு அடுத்த செலவுக்கு என்ன வழி என்ற கேள்வியும் இதயாவின் திருமணமும் கண்முன் விரிந்து அச்சுறுத்தியது. வேலை கைவசம் இருந்தாலும் இத்தனை பொறுப்புகளை அவள் ஒருத்தி மட்டுமே சுமக்க முடியுமா என்ற பயமும் கவலையும் அவளை சூழ, வான சாத்திரம் மகமது வீழ்ச்சி, சின்ன பையல் சேவகத் திறமை என வர நிகழ்ச்சி யாவேயாயினும் அனைத்தையும் ஆங்கே அழகுறச் செய்து லௌகிக வாழ்க்கையில் பொருளினை இணைக்கும் பேதைமா சக்தியின் பெண்ணே வாழ்க, காளியின் குமாரி அரங்காத்திடுக, வாழ்க மனையகத் தலைவி வாழ்க என்ற பாரதி வரிகள் மனதிற்குள் ஓட திடமாக நடமாட ஆரம்பித்தாள். நாட்கள் யாருக்காகவும் காத்திருக்காமல் கடக்க அவள் கல்லூரி செல்ல வேண்டிய நாளும் நெருங்கியது. சந்திரனை பார்க்க மருத்துவமனைக்கு சென்றவள் மருத்துவரை பார்த்து அவனின் நிலை பற்றி கேட்டறிந்தாள்.
அவர் கோமால இருக்கார்மா, இப்போதைக்கு எப்ப கண்ணு முழிப்பார்னு தெரியாது. Let's hope for the best என்று சென்றுவிட அன்றைய நாள் அவன் கண் விழித்து விட்டான் என்ற செய்தியை கேட்டு மகிழ்ச்சியாக வந்தவள் தலையில் மருத்துவர் இடியை இறக்கியது போல நினைவு திரும்பியது. ஆனா கொஞ்ச நேரத்துல அவர் கோமாவுக்கு போயிட்டாரு என்ற வார்த்தைகள் அவளுக்கு நம்பிக்கையை தர வேறு எதுவும் துணை நிற்காது என்பதை கட்டியம் கூறியது. நாளை முதல் சக்கரம் கட்டி பறந்து கொண்டிருந்த அவள் வாழ்க்கை விமானம் ஏறி பறக்க வேண்டிய சூழல். குடும்பத்திற்கு யாவும் அவளே ஆகி நிற்க வேண்டிய கட்டாயம். கடந்த ஒரு வாரத்தில் மனதில் இருந்த பயமும் தயக்கமும் விலகி மனம் இதுதான் வாழ்க்கை என்று இறுகி இருந்தது. மெல்ல நடந்து சந்திரன் இருந்த அறைக்குள் நுழைந்தாள். அவன் மார்பு ஏறி இறங்கிக் கொண்டிருந்த ஒன்று மட்டுமே அவன் உயிரோடு இருப்பதன் அடையாளமாக இருக்க கனத்த மனதுடன் அவனுக்கு அருகில் வந்து நின்றாள். அவனை சுற்றி பல மருத்துவ கருவிகள் இருக்க அவன் ஆள்காட்டி விரலில் கிளிப்பு போன்ற ஒன்று மாட்டி கூடவே வயர் இருக்க அவனின் இதய துடிப்பை காட்டும் கருவியை கண்டவள் கண்கள் கண்ணீரை மழையாக பொழிந்தது. சந்துரு, எழுந்து வா, நம்ம வீட்டுக்கு போகலாம். என்னால என்னால முடியாது தெரியுமா? என்னோட ஒவ்வொரு நொடியும் உன்னை சார்ந்தே இருக்க பழக்கப்படுத்திக்கிட்ட பின்னாடி இப்படி நீ என்னோட பேசாம பார்க்காம இருக்கிறது நல்லா இருக்கா? என்ன கொஞ்சம் நினைச்சு பாரு. நீ கண்ணு முழிச்சு பேச சந்துரு, அந்த தெம்பு போதும் எனக்கு. நான் நான் நாள் பூரா ஏன் வாழ்க்கை பூரா ஓட தயாரா இருக்கேன்
என்று அவன் கையை பற்றி அவள் பேசிக் கொண்டிருக்க ஒரு வாரத்திற்கும் மேலாக அங்கும் இங்கும் அலைந்து திரிந்த இவளை கண்ட செவிலியருக்கு அவள் மேல் இரக்கம் பிறந்தது. அவளை ஆதரவாக தட்டி கொடுத்த அம்முதிய பெண்மணி, அவர் கண்டிப்பா கண்ணு முழிப்பார்மா, நீ வருத்தப்படாத என்று ஆறுதல் தர அவரிடம்,
அம்மா, நான் நாளையிலிருந்து வேலைக்கு போகணும். காலையிலையும் சாயங்காலமும் வந்து இவரோட இருப்பேன். ராத்திரி எப்படியோ தெரியல, மத்த நேரம் கொஞ்சம் பாத்துக்கோங்க. இது என்னோட செல்போன் நம்பர், எதுனாலும் உடனே என்னை கூப்பிடுங்க
என்று சொல்லிவிட்டு பொங்கி வந்த அழுகையை மென்று விழுங்கிக் கொண்டு வீடு நோக்கி விரைந்தாள். அடுத்த நாள் இதயாவை கல்லூரிக்கு கிளம்பி வர சொல்லி வினுவையும் தயார் செய்து அனைவருக்கும் முன்பாக அவளும் கிளம்பினாள்.
மாமா, உங்களுக்கு டேபிள்ல காலை டிஃபன், மதிய சாப்பாடு எல்லாமே ஹாட் பாக்ஸ்ல இருக்கு. காஃபி பிளாஸ்க்ல இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மாமா
என்று குழந்தைக்கு சொல்வதை போல சொல்லிவிட்டு அவருக்கு இரத்த அழுத்த அளவை அதன் கருவி கொண்டு சோதித்து குறித்து வைத்துவிட்டு அவர் கன்னம் வருடினாள். அவர் கண்ணீரை அவளால் கண்கொண்டு காண இயலவில்லை.
மாமா, உங்க பையன் சீக்கிரமா வந்துருவாரு, சரியா? நீங்க நல்லா இருந்தா தானே அவர் கூட வம்பு வளர்க்க முடியும்
என்று கண்ணீரை துடைத்துவிட, உனக்கு நாங்க எல்லாரும் பாரம் ஆயிட்டோல நட்சத்திரா என்றார். ஒரு நாளும் நான் அப்படி நினைக்க மாட்டேன் மாமா. என்ன மகளுக்கும் மேல தாங்கின உங்களை நான் அப்படி நினைச்சிட்டா கடவுள் கூட என்ன மன்னிக்காது என்று சொல்லிவிட்டு, நேராச்சு மாமா, நான் கிளம்புறேன் என்றவள், இதயா சரியான நேரத்துக்கு காலேஜ் வந்துரு என்று சொல்லிக்கொண்டே வினுவிடம், கண்ணம்மா உன்னை அத்தை ஸ்கூல் பஸ்ல ஏத்தி விடுவா, அவதான் உன்னை சாயங்காலம் கூப்பிடவும் வருவா, அதனால ரகலை பண்ணாம இருக்கணும் சரியா என்று சொல்ல எப்போதும் வாயாடும் வினு அமைதியாய் தலையசைத்து அன்னையை அனுப்பி வைத்தாள். இத்தனை கலைவரத்தில் அவள் இதயாவின் மாற்றங்களை கவனிக்காமல் போனதில் பெரிய ஆச்சரியம் ஏதுமில்லை. எப்போதும் வம்பு வளர்க்கும் இதயா அமைதியாய் மாறிப்போய் சிந்தனை வயப்பட்டவளாகவே இருந்ததை வீட்டின் சூழ்நிலையோடு பொருத்தி பெரிதுபடுத்திக் கொள்ளாமல் இருந்தாள். எட்டு மணிக்கு ஓட ஆரம்பித்தது அவளின் ஓட்டம். மருத்துவமனை, கல்லூரி, மீண்டும் மருத்துவமனை, வீடு, இரவு உணவுக்கு பின் மீண்டும் மருத்துவமனை, அதிகாலை ஐந்து மணிக்கு வீடு. வீட்டின் ஆலமரமாக விளங்கும் ஒருவனின் இடத்தை ஒரு பெண் நிரப்ப முயன்று கொண்டிருந்தாள். அந்த ஆலமரத்தையும் தாங்கும் விழுதாய். கல்லூரிக்கு சென்றவள் தன் வகுப்புகள் முடிந்து சற்று நேரம் கிடைத்ததும் அவள் மனம் சந்திரனை சுற்றி வந்தது. போலீஸ் இன்று வரை சரியான பதில் ஒன்றும் தரவில்லை. கல்லூரி நிர்வாகம் தலையிட்டதால் தவறு சந்திரன் மேல் அல்ல என்று சொல்லி ஒதுங்கிக் கொண்டதை ஒழிய இடித்தது யார், ஏன் என்ற எந்த விசாரணையும் நடக்காமல் இருக்க கண்டவள் மனம் அதை என்னவென்று ஆராய விழைந்தது. யோசித்தபடி கேண்டீன் வந்தவள் ஒரு காஃபியை பெற்றுக்கொண்டு ஒரு இருக்கையில் அமர அவளுக்கு பின்னால் இருந்த சில மாணவிகள் விரிவுரையாளரான அவள் இருப்பதை அறியாது, அந்த அஜய் பண்ற அலப்பற தாங்க முடியலப்பா, அவனை விட அவனோட ஃப்ரெண்ட்ஸ் பண்ற இம்ச ரொம்ப மோசமா இருக்கு என்று ஒருத்தி புலம்ப, இதுவே சந்திரன் சார் இருந்திருந்தா இப்படி பண்ணுவாங்களா? அவர் நடந்து வந்தாலே பேஸ்மெண்ட்ல நிலநடுக்கம் வந்தது போல ஆடி போற பசங்க இவனுங்க. இன்னைக்கு அவர் இல்லைன்னதோ என்ன ஆட்டம், இதுக்கெல்லாம் எப்பதான் முடிவு வருமோ? ஏண்டி வேற எந்த சாரும் மேடமும் இவனை கண்டிக்க மாட்டாங்களா என்று மூன்றாம் அவள் கேட்க, எப்படிடி கண்டிப்பாங்க, அவன் எம்எல்ஏ பையன், பொண்ணுங்களை வம்புக்கு இழுக்கிற ஆளா இருந்தா கூட ஏதாவது சொல்லுவாங்க. இவன் வெறும் அலப்பறை தானே பண்ணிட்டு இருக்கான், என்ன யாரையும் கிளாஸ் எடுக்க விட மாட்டேங்கிறான், வேற என்ன தப்பு பண்றான் சொல்லு, சும்மா கூவி கூவி வம்பு வளர்க்குறான். இதுவே சந்திரன் சார் இருந்தா அவர் கண் பார்வைக்கு அடங்கி சத்தம் இல்லாம இருப்பானுங்க. என்ன செய்ய, சார போய் பார்க்க கூட முடியாம இருக்கும் என்று நீண்ட விளக்கம் கொடுத்தவளிடம், ஒருவேளை சந்திரன் சார் ஒய்ஃபு பெரிய பஜாரியா இருப்பாங்களோ, அதான் சார் அவங்கள இன்ட்ரோ கொடுக்கவே இல்லையோ, அடிப்பட்ட மனுஷனை பார்க்க கூட விடாத அவங்களுக்கு நம்ம அவர் மேல வச்சிருக்கிற மரியாதை எப்படி தெரியும் என்று வருத்தம் கொண்டாள்.
இளநகையுடன் அவர்கள் பக்கம் திரும்பிய நக்ஷத்ரா, ஹாய், நான் நக்ஷத்ரா, காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் என்று கை குலுக்க சற்றே மிரண்டவர்களை, என்ன ஏன் பயப்படுறீங்க? நீங்க எல்லாருமே வளர்ந்தவங்க தானே, பேச உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீங்க ஒன்னும் தப்பா பேசலையே. முதல்ல நீங்க பேசுறது சரினா அதை நினைச்சு எப்பவும் பயப்படவோ வருத்தப்படவோ செய்யாதீங்க என்று புன்னகை பூத்த அவளை சிநேகமாக பார்த்த மாணவிகள், நீங்க பேசுறது அப்படியே சந்திரன் சார் பேசுறது போல இருக்கு மேடம். அவர் இப்படிதான் எல்லார் கூடவும் நல்லா பேசுவாரு, என்கரேஜ் பண்ணுவாரு, டிபார்ட்மெண்ட் வித்தியாசமே பார்க்காம பழகுவாரு. எங்களுக்கு ஏதாவதுன்னா நாங்க நேரா அவர்கிட்ட தான் போவோம். உள்ள கொஞ்சம் பயம் இருந்தாலும் அவர் மேல நிறைய அன்பும் மரியாதையும் இருக்கு மேம். அவரை பார்க்க முடியலேன்னு வருத்தத்துல அவங்க ஒய்ஃப் அப்படி பேசிட்டோம், அது தப்பு தானே மேம், அதான் கொஞ்சம் பயம் என்று ஒருத்தி சொல்ல, சரிதான், ஆனா அவங்க ஒய்ஃப் உண்மையில ஏன் யாரையும் பார்க்க விடலன்னு நீங்க யோசிச்சிருக்கலாம். நீங்க கம்பீரமா பார்த்து பழகுன உங்க சந்திரன் சார நீங்க படுக்கையில பார்க்க வேண்டாம்னு கூட நினைச்சிருக்கலாம் இல்லையா என்றாள் நக்ஷத்ரா. உண்மைதான் மேம், நாங்க அப்படி யோசிக்கல, சாரி மேம் என்று சற்று நேரத்தில் அவர்களுக்கு நல்ல தோழியாக மாறி போயிருந்தாள் நக்ஷத்ரா. சந்திரன் விட்ட இடத்தை நக்ஷத்ரா பிடிக்க மாணவிகள், நம்ம சந்திரன் சார் போலவே ஒரு மேடம் என்று தங்கள் நட்பு வட்டத்தில் தீயாக செய்தி பரப்ப இரண்டே நாளில் சந்திரனின் மீது கொண்ட அதே மரியாதையோடு நக்ஷத்ராவை எதிர்கொண்டனர் மாணவ மாணவிகள்.
உங்களுக்கு கதைகள் கேட்க பிடிச்சிருக்கா? மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.